இந்த நடிகன்கள் பூரா எங்க காணாம தெரியல நானும் சுத்தி சுத்தி தேடுறேன் இவர்களுக்கும் பெப்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன் இது என்னுடைய ஐம்பத்தி ஓராவது வருஷம் சினிமால நாற்பது வருஷம் நான் யூனியன்லேயே உழப்பிக்கிட்டு இருந்தேன் எனக்கு செக்ரட்டரி டி என் பாலனுடைய பையன் இருக்காப்புல இது மாதிரி கூட்டத்தில் எனக்கு பேச விடக்கூடாது ஏன்னா எனக்கு பேச வராது நான் அந்த மேடையாக இருந்தால் அரசியல் மேடையாக இருந்தால் சும்மா ஒரு அஞ்சு மணி நேரம் நல்லா பேசுவேன் ஏன்னா இங்கே வந்தால் என்னன்னா பொய் சொல்ல முடியாது என்ன பொய் சொன்னாலும் உன்னே அங்கேருந்து பிடிச்சிருவாங்க என்ன வந்து ஆயிரத்தி ஐநூறு பார்த்தவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க அவர்கள் அவர் தலைவர் அவரை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க இனிமேலும் நடக்காது அப்படி என்பது நடந்து கொண்டே இருக்கும் ஐயா ஆதித்யநாத் அவர்களை கேட்டார்கள் நீங்க என்ன ஆளுங்கட்சிக்கு எப்பவுமே ஒரு பக்கத்தை ஃபஸ்ட்டு பக்கத்தை விட்டுருறீங்க ஆளுங்கட்சி தான் நீங்கள் சப்போர்ட் பண்றீங்க அப்போ அவர் சொன்னார் நான் ஒரு தடவை தான் காலில் விழுந்தேன் அப்புறம் வரிசையை அவங்களா கால்களை மாற்றி கொண்டு இருக்கிறார்களே தவிர நான் மாறவில்லை சொன்னார் அது மாதிரி செல்வமணிக்கு வந்து இஸ் எ வெரி குட் ரெண்டு ரெண்டு விஷயம் தான் சொல்லலாம் தைரியமாக ஒரு பெரிய நடிகை ஷூட்டிங்க்கு லேட்டா வந்துக்கிட்டே இருப்பாங்க நான் சொன்னேன் செல்வமணிகிட்ட வந்து லேட்டா வந்து இறங்கும் போதே நான் திரும்பி புறப்பட்ட நான் சீக்கிரம் புறப்படணும்னு சொல்லுவாங்க அப்போ செல்லுமணி பேசிக்கிட்டே இருக்கும்போது இப்போ இன்னைக்கு இருக்குண்ணே இன்னைக்கு சொல்லட்டும் அது மாதிரி அப்படின்னு சொன்னார் அவர் வந்து செல்லுமணி நான் எல்லாருக்கும் பெருசாக தெரிஞ்ச காலங்களில் ஈவன் ரோஜா கூட இப்போ தெரியாது ரோஜாவுடைய முதல் படமே அந்த செம்பருத்தி தான் வந்தாங்க இறங்கினாங்க கொஞ்சம் கழிச்சு நான் புறப்படுறேன்னு சொன்னாங்க இல்லை நீ அவசரம் வந்தால் இப்பயே புறப்படுங்க நான் அப்புறம் பார்த்துக்கிறேன் நான் சொன்னேன் என்ன என் செல்வம் இப்படி சொல்கிறேன் நான் அவங்க இல்லாமல் எடுக்கலாமே படம் அந்த துணிச்சல் வந்து செல்வம் கிட்ட மட்டும்தான் இருக்கு வேற யார்கிட்ட அவ்வளோவா பார்த்ததில்ல இல்லை அதே மாதிரி இந்த செம்பத்தி படம் ஆரம்பிச்சோடனே எனக்கு ஒரு ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு நமக்கு தான் கள்ளக்கண்டா நாயக்கடா நாயக்கண்டா கள்ளக்கணம் அந்த கதை நமது நல்ல படம் வந்து செம்பருத்தி வைசாகில் ஷூட்டிங்கு அந்த டைமில் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிடுச்சு மூணு மாதம் டாக்டருங்க சொல்லுவாங்க மூணு மாதம் ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படி சொன்ன செல்வமணிகிட்ட மூணு மாதம் ரெஸ்ட் எடுங்க சொல்கிறேன் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் கொண்டு கவலைப்படும் அப்புறமா எடுத்துக்குவோம் படம் அப்படின்னு சொல்லி அந்த மூணு மாதம் கழித்து தான் ஷூட்டிங்கில் நடிக்க வச்சாரு மறக்கவே முடியாது செல்வமணி அவர்களை ஆனால் என்ன பெரிய விஷயம்னா அதில் தான் நான் நடித்த அந்த சகோதரி தன்னுடைய குடும்பத்தின் கதாநாயகியை ஆக்குனதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறேன் ரொம்ப நல்ல ஒரு ஒரு அமைப்பு பெப்சி என்பது நான் எப்பயுமே பெப்சியை சேர்ந்தவன் பெப்சி உள் இருப்பவன் பெப்சி இல்லைன்னா என் வாழ்க்கை கிடையாது இது பல தடவை சொல்லிட்டேன் ஆனால் ஒன்று மட்டும் சொல்கிறேன் ஏன் எல்லோரும் பெப்சி பெப்சின்னு சொல்கிறாங்க சந்தையில் ஒரு குழந்தை தவறி விட்டது தவறி மிஸ் ஆகிடுச்சு அப்பவும் அவன் காண அழுகுது எங்கள் அம்மா வேணும் எங்கள் அம்மா வேணும் அப்போ வேற யாரோ வந்து இப்படி கை கொடுத்து ஒன்று கவலைப்பட்டு தராக்கண்ணே உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் அப்படின்னா எனக்கு ஐஸ் வேணாம் எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும்னு கட்டிச்சான் அப்புறம் கில்கிளிப்பு கொடுத்து காமிச்சாங்க எனக்கு கில்கிழிப்பில் வேணாம் எனக்கு எங்கள் அம்மா தான் வேணும்னு கேட்டான் அது மாதிரி சினிமா தொழிலில் வர அத்தனை பேருமே இந்த பெப்சி வேண்டும் பெப்சி வேண்டும் பெப்சி வேண்டும் கை நீட்டி தான் இருப்பான் இப்போ கூட நாங்கள் கேள்விப்பட்டேன் அதெல்லாம் எனக்கு தெரியும் ஒரு இது ஏதோ போட்டியாக ஒரு ஆரம்பி எது வேணாலும் போட்டி ஆரம்பிங்க ஃபெஃப்சியை மட்டும் ஆரம்பிச்சிடாதீங்க ஏன்னா அந்த தலைவலி தெரியாமல் சொல்கிறீங்க நாங்கள் ஒரு த ஃபெஃப்சி ஆரம்பிச்சிடும் ஒன்று இங்கே இருக்கிற கூட்டம் வந்து சாதாரணமான கூட்டம் இல்லை அவங்க கேட்குற ஒவ்வொரு கேள்விக்கும் பதில் சொல்லவே முடியாது உங்களால் அவ்வளோ அறிவாளிங்க அதுவும் இப்போ சொல்லவே வேணாம் அவங்கக்கிட்ட வந்து நம்ம அக்ரிமெண்ட் போட்டு கையெழுத்து போட்டு அந்த விஷயத்தை சொல்லிட்டால் போதும் அது பாட்டுக்கு நடக்கும் இங்கே பெரிய இடத்தில் ஒற்றுமை இருக்காது சிறிய இடத்தில் ஒற்றுமை இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க இங்கேயும் எல்லாம் பெரிய இடம்தான் யாரும் சின்ன இடம் பெரிய இடமே கிடையாது சினிமாவில் மட்டும் நம்ம இல்லைன்னா நீங்கள் இல்லைன்னா இந்த சினிமாவே கிடையாது எழுதி தர நான் சினிமாவே கிடையாது அதற்கு அற்புதமான தலைவராக வந்திருக்கார் செல்வமணி அவர்கள் ரொம்ப அழகாக மேனிப்புலேட் பண்ணுறது அழகாக கொண்டு செல்வது எல்லாம் இருந்தாலும் ஒரே ஒரு சின்ன கொ ஒரு குறைன்றதுல எல்லா ஃபங்க்ஷன்லேயும் குறை இருக்குமே ஒரு குறை என்னன்னா இந்த நடிகன்கள் குறை எங்க காணாம தெரியல நானும் சுத்தி சுத்தி தேடுறேன் இவர்களுக்கும் பெப்சிக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்களா உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்லிடுறேன் இது என்னுடைய ஐம்பத்தி ஓராவது வருஷம் சினிமால நாற்பது வருஷம் நான் யூனியன்லேயே உழைப்பிக்கிட்டு இருந்தேன் எனக்கு செக்ரட்டரி டி என் பாலனுடைய பையன் இருக்காப்புல கதிர் சும்மா சொல்லிட்டேன் அடுத்தது கதிர் தானே செக்ரட்டரியாக இருக்கான் அவன் வரட்டும் தலைவரா யாரோலாம் வாங்க தலைவரா எனக்கு ஒன்றும் இல்லை ஏன்னா அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு பெரிய எதிர்ப்பு வந்துருச்சு அது எப்படி நீங்கள் போகலான் நான் போகலான்னு போகலான்னு சொல்லலையே நான் சொன்னது இவர் வரலாம்னு சொன்னேன் அவ்வளோதான் அந்த அளவுக்கு ரொம்ப ஷார்ப்பாக இருக்கக்கூடியவர்கள் நம்ம ஃபெப்ஸி ஆட்கள் அற்புதமான ஒரு ஒரு இனம் நான் நல்லவேளை சினிமாவுக்கு வந்துட்டுமே ஏன்னா வக்கீலுக்கு படித்தவன் முடிச்ச உடனே இந்த பார் கவுன்சிலில் மெம்பர் ஆயிருங்களான்னு கேட்டாங்க இல்லைங்க நான் அந்த பார்ல ஆகலை நான் இந்த பாருக்கு ஆயிடுறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன் வந்து நான் சினிமா நடிச்சது அப்பதான் எதுக்கு இதை சொல்றேன்டா ஒரு இல்லை என்ன சினிமா நடிகர்கள் வரவில்லை வருத்தப்படுற பிறகு எதுக்குன்னா எங்கே ஷூட்டிங்காக இருந்தாலும் ஏதாவது ஒரு தகராறு வந்ததுன்னா யாரும் நம்மளை காப்பாற்றுறதில்லை இந்த ஃபெப்சி மட்டும் தான் காப்பாற்றுனாங்க அந்த லைட் மேனும் ஃபைட்டர்ஸ் இருந்தால் ஃபைட்டர்ஸ் அவங்க இவங்க எல்லோரும் முன்னாடி வந்து நின்று ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லோரும் வந்து நின்று காப்பாற்றி கொண்டு வந்த நடிகர்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க அவங்களாம் இல்லை அதான் வருத்தம் நம்ம உயிரை காப்பாற்றுறவங்களுக்காக ஏதோ மீட்டிங் அமைப்போம் அதுக்காக வந்து தொலை இல்லாம அதுக்காச்சும் அது வந்து அவங்களுக்கு பெருமை ஆனால் இருந்தாலும் இப்போ இவ்வளோ பேருக்கு எதிர்க்க சொல்லிட்டேன் எவன் வழியும் நம்ம யாரும் உதவி பண்ணக்கூடாதுன்னு யாராவது நினைப்பாங்களா இந்த கூட்டத்தில் கிடையாது அதே உதவித்தான் செய்து கொண்டே இருப்பார்கள் அவ நீங்கள் இல்லை என் சம்பளம் ஏறி இருக்காது சான்ஸே கிடையாது இன்னைக்கு ராதா ரவி வந்து எம் ஆராதா மகன் எல்லாரும் சொல்கிறதுக்கு காரணம் பெப்சி தான் பெப்சியை தவிர வேறு யாருமே பெப்சி இல்லாமல் இருந்தால் என்னுடைய முகம் தெரிஞ்சிருக்காது நான் நான் அமெரிக்கா போகிறதா இருந்தேன் நல்ல வேலை போகலான்னு இப்போ நினச்சிக்கிறேன் ஏன் நான் அங்கே போயிருந்தேன்னா ராதா ரவி எம் ஆர் ராதா மகன்றதையும் மறந்துருப்பாங்க எல்லாரும் அதான் எங்கள் அப்பா அழகாக சொல்லுவார் சினிமாக்காரன் தூங்கும்போது கூட காலை ஆட்டிக்கிட்டே தூங்கணும் இல்லை போயிட்டான்னு வேற போட்டுருவாங்க ஜாக்கிரத சொல்லுவார் அது உண்மையான விஷயம் என்னை கூட்டு பெரிய கௌரவப்படுத்தினதுக்கு நான் செல்வமணி தலைமையில் இருக்கும் இந்த பெப்சி சகோதரர்கள் அத்தனை பேருடைய பாதங்களாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்